வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக மீடியாக்கள் 8 மணிக்கு டிபேட் ஷோ நடத்துவாங்கல்ல, அதில் இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவின் பேரில் சிபிஐக்கு அந்த கேஸ் மாறி இருக்கு. இது தொடர்பாக திமுக ஆதரவு நபர்கள்லாம் இருக்காங்களே, ஜீவ சகாப்தனா இருக்கட்டும், லட்சுமி சுப்பிரமணியனா இருக்கட்டும், கோட்டீஸ்வரனா இருக்கட்டும், செந்தில்வேலு, இவங்கெல்லாம் ஒரு சேர ஒரு மாதிரி என்ன தெரியுமா சொல்றாங்க பாருங்க, சிபிஐக்கு கேஸை மாத்திட்டாங்க, பிஜேபியை நோக்கி விஜய் நகர்ந்துட்டாரு, விஜயை பிஜேபி கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு தான் இந்த சிபிஐ விசாரணையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டது பிஜேபியா? உத்தரவு போட்டது சுப்ரீம் கோர்ட்டு, உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள், அதுவும் 2 நீதிபதிகள் பெஞ்சு இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு மத்திய அரசாங்கத்தை கனெக்ட் பண்ணி ஒரு கட்சியையும் இன்னொரு கட்சியையும் தொடர்பு படுத்தி இப்படி பாலிடிக்ஸுக்காக செந்தில்வேல்லாம் பேசுறது நீதிமன்ற அவமதிப்புக்கு ஈக்குவல் ஆகும். சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பு உத்தரவை வந்து விமர்சிக்கக்கூடிய வகையில் அதுக்கு வந்து கட்சி சாயம் பூசி சிபிஐக்கு கட்சி சாயம் பூசுறது நீதிமன்ற அவமதிப்புக்கு ஈக்குவல். இனி யாராவது இப்படி பேசினா அவங்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்க பாஜக தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது இப்ப திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், ட்ரம்ப் இருக்காருல்ல, ட்ரம்ப் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. மோடி என்கிட்ட சொன்னாரு, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நாங்கள் நிப்பாட்ட போறோம் அப்படின்னு மோடி சொன்னதாக ட்ரம்ப் சொன்னாரு. இதை உண்மை நம்பிட்டு இந்தி கூட்டணி நேற்று ஃபுல்லா என்ன மோடி இப்படி சொன்னாராமே, அமெரிக்காவுக்கு பயந்துட்டார் மோடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிசைன் டிசைனா ரைட்டப் எழுதுனாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தகவல் வெளிவந்திருக்குன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்கிறோம்ல, அதை அந்த அளவை மீண்டும் அதிகரிச்சிருக்கோம். நேற்று நியூஸ் வெளிவந்திருக்கு, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் அளவை இந்தியா அதிகரித்துள்ளது அப்படிங்கிற நியூஸ் கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள ட்ரம்ப் சொன்ன பொய்யை உண்மை நம்பிட்டு மோடிக்கு எதிராக பதிவு போட்டவங்க எல்லாமே வரிசையில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கிண்டல் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, தீபாவளி நேரமா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். தீபாவளி சொந்த ஊருக்கு போகிறதுக்காக எல்லாமே சென்னையில் இருக்கிறவங்க எல்லாமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தால் எல்லாத்துக்கும் பேருந்து. இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, பாட்டு கச்சேரி இதெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா கூட்டம் ஓவராக வருதா, சில பேருக்கு பஸ் வந்து கிடைக்காது. அந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுற நேரத்தில் அவங்க இதெல்லாம் பார்ப்பாங்க, கொஞ்சம் பொழுது போகும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்படி ஏற்பாடு பண்ணியதாக செய்திகளை பார்க்குறோம். உடனே பாஜக சொல்கிறாங்க, ஒழுங்கா பஸ்ஸை ஏற்பாடு வந்து பண்ணுங்க, பஸ்ஸு பற்றாக்குறை இல்லாமல் போதிய அளவு கூடுதல் பேருந்துகளை ஒதுக்குனாலே எதுக்காக காத்திருக்கணும், எதுக்காக இது மாதிரி பாட்டு கச்சேரியெல்லாம் பார்க்கணும், எது தேவையோ அதை பண்ணுங்க, அதை விட்டுட்டு இந்த பாட்டு கச்சேரியெல்லாம் முக்கியம் தானா அப்படின்னு பாஜகவினர் விமர்சிக்க இது திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல இன்னொரு பஞ்சாயத்து இருக்குங்க. தமிழக மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, திமுகவுக்கு ஆதரவான நபர்கள் டிபேட் ஷோக்கு வராங்க அப்படின்னா அவங்கள பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் காயின் பண்றாங்க, பத்திரிகையாளர்கள் அப்படின்னு தான் பிராண்ட் பண்றாங்க.
ஆனால் உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க திமுக உடன்பிறப்புகளை விட மிக பெரிய திமுக சப்போர்ட்டர்ஸாக இருக்காங்க. செந்தில்வேலு பல திமுக மேடைகளில் போய் பேசியிருக்காரு, திமுக பொதுக்கூட்டங்களில் போய் பேசுறாரு. ஆனால் அவர் ஒரு டிவி நிகழ்ச்சிக்கு வரும்போது பத்திரிகையாளர் அப்படின்னு போடுவதற்கான நோக்கம் என்ன? ஜீவ சகாப்தன் எடுத்துக்கோங்க, ப்ரோ டிஎம்கே பர்சன், அவரை பத்திரிகையாளர் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு காயின் பண்றதுக்கான அவசியம் என்ன? அப்ப இதன் பின்னணியில ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னா தமிழக மீடியாக்களை பார்த்து பலர் கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.